இயக்குனர் எஸ் எஸ் ராஜமௌலி சுமார் ஐநூறு கோடி பட்ஜெட்டில் இரண்டு பாகமாக இயக்கியிருந்த படம் தான் பாகுபலி. இந்த படத்தில் prabhas இரட்டை வேடத்தில் ஹீரோவாக நடித்திருந்தார். ராணா டகுபதி முரட்டுத்தனமான வில்லனாக நடித்து ஒட்டுமொத்த ரசிகர்களையும் வியக்க வைத்தார். மேலும் anushka ஷெட்டி, தமன்னா, ramyakrishnan, நாசர், sathyaraj ஆகிய பலர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். இந்த படத்தில் நடித்ததன் மூலம் அனைத்து பிரபலங்களுமே உலக அளவில் ரசிகர்களால் கவனிக்கப்பட்டவர்களாக மாறினர். அதில் குறிப்பாக ரசிகர்களை அதிகம் கவர்ந்த கதாபாத்திரங்களுள் ஒன்று sathyaraj நடித்த kattappa கதாபாத்திரம். இந்த படத்தின் மூலம் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக sathyaraj தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை துவங்கினார். ஆனால் முதலில் sathyaraj நடித்திருந்த இந்த kattappa கதாபாத்திரத்தில் நடித்திருந்தது பாலிவுட் திரையுலகில் டாப் ஹீரோக்களில் ஒருவரான நடிகர் சஞ்சய் தத் தான். இது குறித்து ராஜமௌலியின் தந்தையும் bahubali படத்தின் எழுத்தாளருமான விஜயேந்திர பிரசாத் தனது பழைய பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அந்த பேட்டியில் கட்டப்பாவாக நடிக்க பாலிவுட் நடிகர் சஞ்சய் தத் தான் முதலில் தேர்வு செய்ததாகவும், ஆனால் அவர் சிறையில் இருந்ததால் அவரை நடிக்க வைக்க முடியவில்லை என்றும் கூறியுள்ளார். எனவேதான் சத்யராஜை யோசித்து அந்த வேடத்தில் நடிக்க வைத்ததாக தெரிவித்துள்ளனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.